Hello hello.
Hello.
யார்?
என் வாய்ஸ் தெரியலையா?
யாரும் தெரிலங்க. நீங்கள் யார் பேசுகிறீங்க?
நான் தீபிகா பேசுகிறேம்மா.
எந்த தீபிகாங்க?
எந்த தீபிகாவா?
யாருங்க நீங்கள்? தீபிகானா?
உங்கள் உங்கள் பொண்ணு தீபிகா பேசுகிறேம்மா.
என் பொண்ணா?
ம்.
என் பொண்ணு தீபிகா? என் பொண்ணு தீபிகா அவங்க நான் அவங்கள்ட்ட பேசுறது இல்லையே.
ஆமாம், அஞ்சு வருஷம் ஆகுது நீங்கள் பேசி.
அவங்க அவங்க என் பேச்சை கேட்கல. அவங்க அவங்க வெ வெளியூர் போயிட்டாங்க. நீங்கள் எந்த தீபிகா வேணும் உங்களுக்கு?
உங்கள் பொண்ணு தீபிகா தான் நான் பேசுகிறேன்.
என் பொண்ணா?
ம். எப்படி இருக்கீங்க? ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றீங்க.
அதான் அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் உங்கள் வாழ்க்கை வேணும்னு போயிட்டீங்களே, இப்போ எதுக்கு பேசுகிறீங்க இங்கே வந்து? நீங்கள் யார்? இங்கே அதெல்லாம் பேசாதீங்க. நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இல்லை, அதை பற்றிலாம் நீங்கள் கேட்காதீங்க.
ஏம்மா இப்படி கோவமாக பேசுகிறீங்க? அஞ்சு வருஷம் ஆகுது பேசி, இன்னமும் உங்களுக்கு கோவம் போலையா?
நீங்கள் பேசாதப்பா, நீங்கள் போங்க, உங்கள் வேலை என்னன்னு பார்த்துட்டு போங்க. நீங்கள் என்றைக்கு அன்னைக்கு போனீங்களோ அதேமாரியே போங்க. இப்போ எதுக்கு உறவு கொண்டாடிட்டு வரீங்க? ஆ, பேச பிடிக்கல
பேசுமா, அஞ்சு வருஷம் ஆகுதுல்ல பேசி.
உங்களோட பேச பிடிக்கலப்பா, நீங்கள் போயிடுங்க. இங்கே எதுக்கு நீ பேச வர நீனு?
சரி, சாப்பிட்டியா சொல்லு, எங்கே இருக்கிற?
நான் சாப்
உன்னை பா உன்னை ஃபோன் அடித்தாலும் நீ எடுக்க மாட்றீங்க. நீங்கள் உங்களை பார்க்கணும் போல் இருக்குது.
நான் சாப்பிட்றேன், சாப்பிடாம செத்து போகிறேன். உனக்கு என்ன? உன் வேலை என்னமோ பார்த்துட்டு போ. அனாவசியமாக இங்கே வந்து கோவத்தை கலராத,
சரி, கோவப்படாதீங்கம்மா. ஏம்மா இப்படி பேசுகிறீங்க? அஞ்சு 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 வருஷம் கழித்து உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
மரியாதை கெட்டு போயிடும். நீ பத்து வருஷம் கழித்து பேசுனாலும் நான் அமைதியாக வர மாதிரி இல்லைங்க. நீ போயிடு.
ஏன் ஃபோனே எடுக்க மா ஏன் ஃபோனே எடுக்க மாட்றீங்க?
எடுக்க மாட்டான், நான் எடுக்க மாட்டேன். நீ என்னத்தை தான் நீ பேசினாலும் நான் எடுக்க மாட்டேன். ஃபோனை நீ மரியாதையாக வச்சுட்டு போ.
சரி விடுமா, பழசெல்லாம் நீங்கள் மறந்துடுங்கம்மா.
அதெல்லாம் என்னால் எல்லாம் மறக்க முடியாது. நீ ஏன் இப்போ அனாவசியமாக பேச வந்த? எதுக்கு பேசுகிற?
இப்போ என்ன கடைசி வரைக்கும் நீங்கள் பேசவே மாட்டீங்களா?
நான் பேச மாட்டேன், எனக்கு தேவையில்லை. நீ
எதுக்கு நீங்கள் இப்படி தேவையில்லாமல் இது பேசுகிறீங்க?
நீ போயிடு. உன்னை எனக்கு தேவையில்லை, உன்னை எனக்கு பிடிக்கல. என் பேச்சை கேட்காம நீனே வேறு வழியில் போயிட்டல, போ. பெற்றவங்க பேச்சை கேட்கலல்ல நீ. பெற்றவங்க பேச்சை கேட்கலன்னா நீ நல்லா வாழு சந்தோஷமா.
ஏம்மா தேவையில்லாமல் பேசுகிறீங்க? அஞ்சு வருஷம் ஆகுது உங்களை பார்த்து பேசி, இன்னமும்மா என் மேலே ஒரு கோவம் போல? விடுமா, நான் பண்ணது தப்பாகவே வச்சிங்க. நீங்கள் தான் பெரியவங்க, மன்னிக்கணும். ஏம்மா அதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க?
நான் மன்னிக்கிற வந்து மன்னிக்கிற மாதிரி நான் இல்லை. என்னால் என்னட்ட பேசாதீங்க, வாயை கலராதீங்க, என் வந்து என் பாவத்தை கொட்டிக்காதீங்க, போங்க.
சரி சரி சொல்லுங்கள். நாங்கள் நாங்கள் நான் வந்து பார்க்குறேன் உங்களை. நீங்களாச்சும் வாங்க பார்க்கறதுக்கு. கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என்னாலேயே முடியல.
கஷ்டப்படுங்க.
அன்னைக்கு சொல்கிற பேச்சை கேட்டிங்களா? நல்லா கஷ்டப்படுங்க. ஏன் அதை வந்து என்னட்ட சொல்கிறீங்க? உங்கள் வேலை என்னவோ பாருங்கள். நீங்கள் தான் நீங்கள் கஷ்டப்படுங்க.
வீடு கூட வாடகைக்கு இல்லாமல் இப்போ நான் ஹாஸ்டலில் இருக்கேன். வீடு வாடகைக்கு பார்க்கணும்.
ஏன் உனக்கு தலையெழுத்தாது?
நீங்களாச்சும் நீங்களாச்சும் வாங்கம்மா. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? வாங்கம்மா, நீயாச்சும் வாங்கம்மா.
நான் வரணுன்னா அவசியம் இல்லைப்பா.
சொல்லுங்க.
ஓ,
நானாச்சும் வர்றேன். வீடு கூட இல்லாமல் நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன். ஃபோனும் நீங்கள் எடுக்க மாட்றீங்க. இன்னும் எத்தனை வருஷம்தான் நீங்கள் என் மேலே கோவமாக இருப்பீங்க?
நீங்கள் ஹாஸ்டலில் தங்குங்க, தங்காமல் போங்க.
ஆ
அதெல்லாம் ஏன் என்னட்ட சொல்கிறீங்க? என்னட்ட சொல்லாத, சொல்ல என்னட்ட சொல்லாத. அன்னைக்கு பேச்சை கேட்டியா? கேட்கலல்ல.
சரி விடுங்க. அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இன்னமும் நீங்கள் கோவம் ஏன் படுறீங்க? விடுங்க. நான் உங்கள் பேச்சை கேட்கல தான், விடுங்க. இப்போனாச்சும் உங்களை உங்களை வந்து பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன்.
மரியாதையாக ஃபோனை
இப்போயாச்சும் நீங்களாச்சும் வாங்க. நான் இப்போ ஹாஸ்டலில் தான் இருக்கிறேன். நீங்களாச்சும் வாங்கம்மா.
என்னை கூப்பிடாத. மரியாதையாக ஃபோனை வை. நீ ஹாஸ்டலில் இரு, வேறு எங்கேயாச்சும் போய் தங்கிரு. அதை பற்றி எனக்கு தெரியாது.
ஏம்மா நீங்கள் இப்படி பேசுகிறீங்க தேவையில்லாமல்?
நீ என்னம்மா பேசுகிறீங்க பேசுகிறீங்க? நீ என்ன அன்னைக்கு பண்ணிட்டு போன வேலை? இப்போ வந்து நல்லவன் மாதிரி பேசுகிற? ஆ?